பாரத் ஒயர் ரோப்ஸ் இந்த நிறுவனமானது அதனுடைய உச்ச விலையான 400க்கு ஜனவரி 2024, அதாவது கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னாடி போகுது. அதற்கு பின்னர் இறங்கி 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 இன்னைக்கு தேதிக்கு நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் 175 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 50 விழுக்காட்டுக்கும் மேலான மதிப்பை இழந்து இப்போ 175 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய வணிக முறை என்ன, என்னென்ன வகையில் லாபம் ஈட்டுறாங்க, அவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷனை, குறிப்பாக ஏன் இந்த அளவுக்கு இறங்கியது, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டண உறுப்பினர், அதாவது பெய்டு மெம்பர், அந்த சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த மெம்பர்ஸ் கேட்டதுக்காக போடப்பட்ட காணொலி தான். நீங்களும் ஒரு கட்டண உறுப்பினராக மாறணும் அப்படின்னு சொன்னால் எப்படி மாறுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி.
இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும்.
இந்த நிறுவனத்துடைய வணிகம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வயர் ரோப்ஸ், அதை தாண்டி wire ropes, strands, slings, steel wire, இந்த 4 ப்ராடக்ட் லைன் வச்சுருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இதை வந்து எளிதாக புரிய வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த மின் தூக்கிகள் இருக்குல்ல, லிஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பிகள் இருக்கும், மேலே ஒரு கொண்டி மாட்டப்பட்டிருக்கும். இது மாதிரி அந்த லிஃப்டிங்காக இருக்கட்டும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நம்மளுடைய பவர் ஸ்டேஷன்ஸ்லாம் அந்த கம்பிகள் போகும், காப்பரை தாண்டி சில ஸ்டீலுக்கு உண்டான அந்த தேவைகள் இருக்கும். அது மாதிரி அப்புறம் கட்டுமானத்தில் கூட பார்த்துருப்பீங்க, இந்த கம்பிகளினுடைய அந்த ஒரு ஸ்டீல் ஒயர் சிங்கிள் ஸ்ட்ராண்ட் இருக்கும். அது மாதிரி இது மாதிரி அதை வந்து உற்பத்தி செஞ்சு விற்கிறதா இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ்ஸு. அதில் 4 ப்ராடக்ட் லைன். ஒயர் ரோப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6லேருந்து 100 mmக்கு பல வகைகளில் பல அளவுகளில் விற்கிறாங்க. அது ஜென்ரலாக இன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸாக இருக்கட்டும், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்பெனிஸ் அவங்களுக்கெல்லாம் பயன்படுகிறது. ஸ்ட்ரக்சரல் கம்பெனிஸுக்கு, அதான் நான் சொன்ன மாதிரி அந்த பவர் ஸ்டேஷன் அமைக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் லைன்ஸ் அமைக்கிறது, அதுக்காக இருக்கட்டும். Oil and offshore elevator, oil பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெட்ரோல் எடுக்கக்கூடிய அந்த நிறுவனங்களில் எலிவேட்டர், மைனிங், ரோட் சேஃப்டி, இது மாதிரி பல வகைகளில் இது பயன்படுது. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் நம்ம பார்த்த மாதிரி strands, stay wire, structural strands, earth wire அப்படிம்பாங்க. நம்ம இந்த நியூட்ரல் அடிக்கிறதுக்காக எர்த்து ஒயர் அடிப்பாங்க, கீழே பார்த்துருப்பீங்க, அது மாதிரி. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு ஸ்டீல் ஃபென்சிங், நம்மளுடைய அந்த வேலிகள்லாம் அமைக்கிறாங்க. அதுக்கு ஸ்லிங்ஸுங்கிறது ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட். நான் சொன்ன மாதிரி மேலே அந்த ரொம்ப நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு தாங்கக்கூடிய அந்த கொண்டிகள், அது மாதிரியான பொருள்கள். ஸ்டீல் ஒயரில் பார்த்தீங்கன்னா கேல்வனைஸ்டு, அன்கேல்வனைஸ்ட்லாம் இருக்கும். நீங்கள் எலக்ட்ரிசிட்டி வந்துட்டு அந்த கனெக்ஷன் இழுத்துருந்தீங்கன்னா தெரியும், கேல்வனைஸ்டு ஒயர், அன்கேல்வனைஸ்டு, அது மாதிரியான பொருட்கள். ஸோ இதுதான் இவங்களுடைய மெயின் ப்ராடக்ட். இதனுடைய அப்ளிகேஷன் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு படம் அவங்களுடைய இதில் காட்டியிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு அதனுடைய பயன்பாடு இருக்கிறது. இப்போ இவங்களுடைய வரலாறு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல 1986 இவங்க வந்துட்டு இந்த வணிகத்தில் இறங்குறாங்க. 2006 அட்கான் அப்படின்ற தானேல இருக்கக்கூடிய மும்பையில் இருக்கக்கூடிய ஏரியா, அங்கே வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி தொடங்குறாங்க. அதற்கப்புறம் இந்த நிறுவனம் மிகுதியான கடனில் போகுது. 2010 தான் எம்எல் மிட்டல் வந்துட்டு இந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் டெப்ட் ரீஸ்ட்ரக்சரிங், அதை எப்படி வந்துட்டு நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறது வருது. ஸோ ஈக்விட்டிக்காக முதல்ல ஒரு 10 கோடி வந்து திரட்டுறாங்க. பேஷனேட் இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட், அது வந்து யார் வந்து பின்னாடி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச மாதிரி ராம்தியோ அகர்வால் முதலீட்டாளர், அதை தாண்டி மோத்லால் ஆஸ்வால், இந்த 2 பேரும் சேர்ந்து அவங்கள வந்து பேக் பண்ணுறாங்க. 2013-15 இன்னொரு ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி தொடங்குறதுக்கான கேபெக்ஸை கொண்டு வராங்க சாலிஸ்கான் அப்படிங்கிற ஏரியாவில். 2016 70 கோடி ரூபாய் அப்போ தான் லிஸ்ட் ஆகுது. 70 கோடி ரூபாய் திரட்டி இன்னும் இருக்கக்கூடிய கடனை அடைக்கிறது, கெப்பாசிட்டி எக்ஸ்பென்ஷனுக்காக பயன்படுத்துகிறாங்க. 2018 அந்த சாலிஸ்கான் அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் வேலைக்கு வருது. 2021 முக்கியமான விஷயம் ஒன்று நடக்குது, டெப்ட் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுறாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 380 கோடி ரூபாய்க்கான அந்த கடனை ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸாக கொடுக்குறாங்க. அதை பற்றி பின்னாடி இன்னும் விவாதிப்போம். அந்த 380 கோடி ரூபாய் கடனிலிருந்து மாற்றி ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸ், அதாவது கம்பல்சரி கன்வெர்ட்டபிள் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான ப்ரிஃபரன்ஷியல் ஷேர் அதனுடைய 10 ஆண்டுகளுக்கு பின்னர் அவங்க கண்டிப்பாக அதை வந்துட்டு ஈக்விட்டியாக வாங்கிக்க வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெசல்யூஷன் வருது. அதன் மூலமாக கம்பெனி கடன்லேருந்து வெளியே வந்து நல்ல ஒரு பாதைக்கு திரும்புது. இவங்களுடைய ஃபைனான்சியல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் தான் நமக்கு ஏன் இறங்குகிறது அந்த விலை அப்படிங்கிறதுக்கான ஐடியாவும் கிடைக்கும். ஆப்ரேஷனல் ரெவன்யூ தொடர்ந்து கூடிக்கிட்டே வந்தது 2024 நிதியாண்டு முடியும் போது மார்ச் 2024 வரைக்கும். அதன் பிறகு இறங்க தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஹாஃப் இயர் முதல்ல 2800 தான், 6200 ஒரு ஆண்டுக்குன்னா இந்த ஹாஃப் இயருக்கு 2800 தான் வருதுன்னா ஆண்டுக்கு 5600 தான் வருது. அது 2023 நிதியாண்டை விட குறைவான வருமானம். அதே போல் லாபமும் அப்படியே வந்திருக்கு. 621 கோடி ரூபாயிலிருந்து 1300 1600 வரைக்கும் போனது. திரும்ப இந்த ஆண்டு 2025 நிதியாண்டில் முடிய போகிற மார்ச் 2025 முடிய போகிற நிதியாண்டில் 1200 தான் தாண்டவே கஷ்டப்படும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுனால தான் இந்த விலையானது இறங்க தொடங்கியிருக்கு. மார்ஜினும் பார்த்தீங்கன்னா 3.34லேருந்து 10, 15 எல்லாம் போனது திரும்ப 12 அப்படிங்கிற அளவுக்கு இறங்கியிருக்குது. ஸோ இதுதான் வந்து இங்கே பிரச்சனையாக இருக்குது. முக்கியமான இன்னொரு பிரச்சனையாக கேஷ் கன்வர்ஷன் டேஸ் வந்து 88லேருந்து 84ஆக குறைந்து 140ஆக கூடியிருக்கு. இதுதான் முக்கியமான ஒரு பிரச்சனை. என்னென்னா கேஷ் கன்வர்ஷன்னா நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த பொருளை கடைசியாக விற்று உங்கள் கைக்கு ஆக்சுவலாக பணம் எவ்வளோ வருது. எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒருத்தர்ட்டேருந்து வாங்கி விற்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அவர்கிட்டேருந்து நீங்கள் கடனுக்கு வாங்குறீங்க, இந்த பொருளை இன்னொருத்தர்ட்ட விற்கிறீங்க, அவர்கிட்டேருந்து பணம் வந்துட்டு திரும்ப இவர்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த சைக்கிள், அதுதான் கேஷ் கன்வர்ஷன். அந்த கேஷ் கன்வர்ஷனுக்கு கூடுதலாக 140 நாள், கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு நெருக்கமாக ஆகிறதுனால வருமானம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரெவன்யூ ரெக்கக்னிஷன் பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸ் கொடுத்தாங்கன்னு சொன்னேன். 2024 செப்டம்பரில் இந்த 380 கோடி கொடுத்த அந்த ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸு திரும்ப வந்து ஈக்விட்டியாக மாற்றிட்டாங்க. ஸோ இதுக்கு முழுமையான டீட்டெயில் எனக்கு தெரியல. பட் கான்கால்ஸ் எடுத்து பார்த்தப்போ அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிசிபிஎஸ் பேங்க் அதை கம்பல்சரி கன்வெர்ட்டபிள் ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸு அதை வந்து வாங்கிடுவாங்களா அப்படின்னா, எங்களுக்கு வந்து தெளிவான எங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கிறது, ஆனால் வாங்குவதற்கு வங்கிகள் ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி மே 2024 அவங்க ப்ரமோட்டர் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் 2000 அந்த அக்வசிஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அவங்க பணம் கொடுத்து அந்த இது வாங்கிட்டாங்க. ஸோ கம்பெனி வந்து டெட் ஃப்ரீ, அதே நேரத்தில் வந்துட்டு வேறு யாருக்கும் பிளட்ஜும் வைக்காதபடி இருக்கிறது. இந்த நிறுவனத்துடைய ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 11 விழுக்காட்டிலலாம் இருந்தது. அந்த 2023 தான் 24 அப்படிங்கிற நிறைய ஒரு அதிகப்படியான விலைக்கு போயிருக்கிறது. இப்போ கடந்த குவார்ட்டர்ஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலும் அது மெயின்டைன் ஆகிட்டு வந்தாலும் 28 விழுக்காடு வரைக்கும் டிசம்பர் 2023 போய் இறங்க தொடங்கிவிட்டது. 18 விழுக்காட்டுக்கு வந்துருச்சு. அதனால தான் இதனுடைய அந்த மதிப்பானது விலையானது இறங்க தொடங்கியிருக்கு. இவங்களுடைய ஒரு சராசரியாக இவங்களால் ஒரு 15 விழுக்காடு பண்ண முடியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய இந்த 600 ரூபாய் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்துட்டு ஒரு 100 கோடி லாபம் வருதுன்னா ஓகே, 100 கோடியே வந்துட்டு பெஸ்ட் கேஸ் சினாரியோ லாபம் தான். ஸோ அதை கூட நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்னு தெரியல. பட் ஸ்டில் 100 கோடின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட அதை வச்சு நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்க்கலாம். இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் வந்து 96 கோடி தான் எடுத்திருக்கு. ஸோ அது ஓகே தான். ஆவரேஜ் ப்ராஃபிட் வந்து வெறும் 19 கோடி எடுத்திருக்கிறது. அதனால் ரொம்ப மோசமாக வருது. 100 கோடி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அவங்களுடைய பாரோயிங்ஸ் 500 கோடின்னு இப்போ காமிக்குது. அது வந்து 2024 மார்ச் நிலைமை. இப்போ அது கிட்டத்தட்ட இல்லாமல் போன மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய 175 ரூபாய் விலை ஓரளவுக்கு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இது வந்து 100 கோடியை வச்சுக்கிட்டு நம்ம கணக்கு செய்தால், பஃபட் மெத்தடில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 33 விழுக்காடு அதனுடைய ஆண்டாண்டு வளர்ச்சியாக எடுத்திருக்கு. ஏன்னா 2019 44 நெகட்டிவ்ல இருந்ததுலேருந்து இவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் அது வந்து சஸ்டைனபிளான ஒரு வளர்ச்சி இல்லை அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டு 15 விழுக்காடு தான் வளரும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா கூட 96 கோடியிலிருந்து 15 விழுக்காடு வளர்ந்து இந்த டெட்டை கழித்தால் கூட 300 ரூபாய் மதிப்புங்கிற மாதிரி வருது. டெட்டை தூக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 372 ரூபாய் மதிப்பு. ஸோ இப்போ விற்கக்கூடிய விலை ஓரளவுக்கு நம்மளுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷனில் மதிப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். இதை வச்சு தயவு செஞ்சு நம்பி வாங்காதீங்க. உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசரை கலந்து ஆலோசிச்சுட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.